ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்து. பஞ்சபுலனும் என துவங்கும் திருநெடுங்களம் திருப்புகழ். ராகம் ஷண்முகப்பிரியா, கண்டச்சாப்பு தாளம்.
பஞ்ச புலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சன எரிந்து பொடி அங்கமாகி. பஞ்ச புலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சன எரிந்து பொடி அங்கமாகி. பஞ்ச புலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சன எரிந்து பொடி அங்கமாகி. பஞ்ச புலனும் பழைய ரெண்டு வினையும் பஞ்சன எரிந்து பொடி அங்கமாகி. பண்டரவுடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவதியன் பதியுடன் குலாவ. பண்டரவுடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவதியன் பதியுடன் குலாவ. குஞ்சரமுகன் குணமுடந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம். குஞ்சரமுகன் குணமுடந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம். கொஞ்சமயிலின் புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருளிரைந்த கழல் இன்று தாராய். கொஞ்சமயிலின் புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருளிரைந்த கழல் இன்று தாராய். இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொள்ளாமல். எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொள்ளாமல். எந்த உடை சிந்த பெலமிஞ்சி அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். எந்த உடை சிந்த பெலமிஞ்சி அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். அஞ்சு மலகம் புரள மென்குழைகளும் புரள அம்பொனொரு மங்கை மனமுண்ட பால. அஞ்சு மலகம் புரள மென்குழைகளும் புரள அம்பொனொரு மங்கை மனமுண்ட பால. அன்பர் குலவும் திரு நெடுங்களவளம் பதியில் அந்த அண்டரையனும் பரவு தம்பிரானே. அன்பர் குலவும் திருநெடுங்களவளம் பதியில் அண்டரையனும் பரவு தம்பிரானே. கொஞ்சமயிலின் புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். கொஞ்சமயிலின் புறமே வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். அன்பர் குலவும் திருநெடுங்களவளம் பதியில் அண்டரையனும் பரவும் தம்பிரானே. அன்பர் குலவும் திருநெடுங்களவளம் பதியில் அண்டரையனும் பரவும் தம்பிரானே.
பாடல் எண் ஐநூற்று தொண்ணூத்தி ஐந்து. பஞ்சபுலனும் என துவங்கும் திருநெடுங்களம் திருப்புகழ். திருஞான சம்பந்தரின் இடர்களையும் பதிகம் என்னும் அற்புத பதிகம் பெற்ற தலம் திருநெடுங்களம். திருச்சி தஞ்சை வழியில் துவாக்குடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர். இறைவன் நித்திய சுந்தரேஸ்வரர், அம்பிகை ஒப்பிலாநாயகி. நெடுங்கள முருகன் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் தேவியருடன் காட்சியளிக்கிறார். இத்தல தேவாரம் போன்று திருப்புகழிலும் கவலையை கொன்று முருகன் திருவடிகளை தந்தருள வேண்டுகின்றார். பஞ்சபுலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சனை எரிந்து பொடி அங்கமாகி. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஐம்புலன்களும் பழமையாக வரும் நல்வினை தீவினை என்றும் இரண்டு வினைகளும் பிணி நோய்களும் பஞ்சு எரிவது போல எரிந்து பொடி உறுப்பு அல்லது பொடி வடிவமாகி பண்டு அற உடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவர் வியன்பதி உடன் குலாவ. பண்டு அற முதலிலேயே அற்றுப்போக உடன் தாமதமின்றி பழைய அடியார்களுடன் இணங்கி பழகி பஞ்சவர் வியன்பதி உடன் குலாவ. சுவாதிஷ்டானத்தில் பிரம்மனும் மணிபூரகத்தில் திருமாலும் அநாகதத்தில் ருத்திரரும் விசுக்தியில் மகேஸ்வரரும் ஆக்ஞையில் சதாசிவமும் விளங்க ஆறாவது ஆதாரமாகிய மூலாதாரத்திலே குஞ்சரமுகன் குணமுடு அந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம் விநாயகரும் வந்து உலவ விநாயகராதி சதாசிவாந்தமாகிய மூர்த்திகளின் திருக்கோலங்கள் குணமுடு சீருடனே நன்றாக அந்த வனம் அவரவர்க்குரிய உறைவிடங்களிலே ஆறு ஆதாரங்களிலே வந்து உலவ வந்து விளங்க அப்பொழுது கொஞ்சுவது போன்ற இனிய சிலம்பின் ஓசை, கடலின் ஓசை, விந்து சம்பந்த ஒலி இவையெல்லாம் கொஞ்ச மயிலின் புறமேல் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய். இனிமையுடன் ஒலிக்க மயிலின் முதுகின் மேல் நீ வந்து காட்சி தந்து எனது கவலையை ஒழித்து திருவருள் பிரசாதம் நிறைந்த உனது திருவடியை இன்று தந்தருளுக.
எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொளாமல். இடையும் இஞ்சி சுழல இடையும் மெலிவுற்று சுழல நைய அம்பு போன்ற கண்களும் சுழல இன்பச்சாறு நிறைந்த கொங்கைகளை கரத்திலே கொள்ள முடியாத வகையிலே அடங்காத வகையிலே மீறி பூரிக்க எந்த உடை சிந்த பெலம் மிஞ்சி அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம். ஆடை குலைய பெலம் மிஞ்சி அதிவேகத்துடன் அமுதரசம் பெருக பெரி போன்ற நெற்றியும் புருவமும் சுருங்க இருளும் மேகமும் அல்லது இருண்ட மேகமும் அஞ்சும் அழகம் புரள மென்குழைகளும் புரள அம்பனூறு மங்கை மணமுண்ட பாலா. அஞ்சும்படி அவ்வளவு கருத்த கூந்தல் புரண்டு அலைய மென்மை வாய்ந்த குழைகளும் புரள அழகிய பொன்னுருவம் விளங்கும் மங்கை தேவசேனியை திருமணம் செய்து கொண்ட குமரனே, அன்பர் குலவும் திருநெடுங்கள வளம்பதியில் அண்டரயனும் பரவு தம்பிரானே. அன்பர்கள் விளங்கும் திருநெடுங்களம் என்னும் வளப்பம் உள்ள ஊரிலே தேவர்களும் பிரம்மனும் பரவி போற்றும் தம்பிரானே, மயிலின் முதுகின் மேல் நீ வந்து காட்சி தந்து எனது கவலையை ஒழித்து திருவருள் பிரசாதம் நிறைந்த உனது திருவடியை இன்று தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.